அதிகாரம் நாற்பத்தி நாலு குற்றங்கடிதல். செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீத்து. செருக்கமும் செருக்கும் கோபமும் காமமும் இல்லாதவருடைய வாழ்க்கையில் ஏற்படும் பெருக்கம் மேம்பாடு உடையதாகும். இவரலும் மாண்பிறந்த மானமும் மானா உவகையும் ஏதம் இறைக்கு. பிறர்க்கு கொடுக்காத தன்மையும் மாண்பில்லாத மானமும் தகுதியில்லாத மகிழ்ச்சியும் தலைவனுக்குரிய குற்றங்களாகும். தினைத்துணையாம் குற்றம் வரினும் பனைத்துணையாக கொள்வர் பழி நாணுவர். பழி நாணங்களுக்கு வெட்கப்படும் பெரியோர் தினையளவாகிய சிறிய குற்றம் வந்தாலும் அதனை பனையளவாக கருதி குற்றம் வராமல் செய்யாமல் தம்மை காத்து கொள்வர். குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றம் தரும் பகை. குற்றமே அனைத்து அழிவையும் ஏற்படுத்தும் பகையாகும். எனவே குற்றம் செய்யாமல் இருப்பதை நோக்கமாக கொண்டு தம்மை காத்து கொள்ள வேண்டும். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். குற்றம் வருவதற்கு முன்னர் தன்னை காத்து கொள்ளாதவனுடைய வாழ்க்கை நெருப்புக்கு முன்னால் வைக்கப்பட்ட வைக்கோல் போர் போல கெடும். தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. தன்னுடைய குற்றத்தை முன்னே நீக்கி பிறருடைய குற்றத்தை ஆராய வல்லவனானால் என்ன குற்றமாகும் தலைவனுக்கு. செயற்பால செய்யாது இவறியான் செல்வம் உயர்பாலதன்றி கெடும். பிறர்க்கு செய்ய வேண்டிய நன்மைகளை செய்யாமல் சேர்த்து வைக்கும் செல்வமானது பெருகாமல் அழியும். பற்றுளம் என்னும் இவரென்மை எற்றுள்ளும் எண்ணப்படுவதொன்று அன்று. பொருள் மீது பற்று கொண்டு பிறர்க்கு கொடுக்காமல் இருக்கும் தன்மையானது அனைத்து குற்றங்களிலும் பெரிய குற்றமாக த காணப்படும் தனித்த குற்றமாகும். வியவர்க்க தன்னை எஞ்ஞான்றும் நயவர்க்க நன்றி பயவா வினை. எப்போதும் தன்னை வியந்து கொள்ளக்கூடாது. அதுபோல பிறர்க்கு நன்மை தராத செயல்களை எப்போதும் செய்யக்கூடாது. காதல காதல் அறியாமை உய்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல். தமக்கு விருப்பமானவற்றை பிறர் அறியாமல் அனுபவிக்க வல்லவனானால் வஞ்சகர் செய்யும் பெரிய வஞ்சகத்திலிருந்து தம்மை காத்துக்கொள்வர்.